இணையதளம் ஊடாக பங்களாதேஷ் மத்திய வங்கியிலிருந்து ஒரு பில்லியன் பெறுமதியான பணம் திருடப்பட்ட சம்பவத்தோடு இலங்கையர்கள் எட்டு பேர் தொடர்பு பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க அண்மையில் வாஷிங்டன் நகரில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார்.
இலங்கையின் வங்கியொன்றில் பம்பலப்பீட்டி கிளையில் நடாத்தி சென்ற தனியார் மன்றம் ஒன்றின் வங்கிக் கணக்கொன்றுக்கு ஒரே தடவையில் இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் வைப்பீடு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. ஷாலிகா மன்றம் என்ற நிறுவனத்தின் வங்கிக் கணக்கில் இந்த பணம் வைப்பீடு செய்யப்பட்ட போது பெயர் சரியாக குறிப்பிடப்படாமையால் பெரும் தொகை நிதியை வைப்பீடு செய்வது தொடர்பில் குறித்த பிரிவினருக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதன் பின்னர் செயற்பட்ட இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒத்துழைப்பை நாடியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் வங்கியொன்றில் பங்களாதேஷின் கணக்கொன்றில் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் பணம் திருடப்பட்டுள்ளதாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. அதில் இருபது மில்லியன் ரூபாய் இலங்கைக்கும் எண்பத்தோரு மில்லியன் ரூபாய் பிலிப்பீன்ஸுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இணையதளமூடாக கணக்குகளுக்குள் பிரவேசித்து இவ்வாறு பணம் திருடியுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. பிலிப்பீன்ஸுக்கு அனுப்பிய பணம் கேசினோவிற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இலங்கை மேற்கொண்ட விசாரணைகளின் அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் ஷாலிகா மன்றத்தின் பணிப்பாளர்களான ஷாலிகா பெரேரா, மியூலின் ரணசிங்க, பிரதீப் ரோஹித, சாந்த நாலக்க, சஞ்சீவ திஸ்த பண்டார மற்றும் ஷிரானி தம்மிகா பெர்னாண்டோ ஆகியோரின் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை ஷாலிகா மன்றத்தின் பணிப்பாளர்களில் ஒருவரான ஷாலிகா பெரேராவை இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் குறித்த வங்கிக்கு அறிமுகம் செய்து வைத்ததாக கூறப்படும் டபிள்யூ எச் பிரியங்கர ஜெயதேவ என்பவரதும் வெளிநாட்டு கடவுச்சீட்டை ரத்து செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் அவரது வதிவிடம் தொடர்பிலான முகவரி குறிப்பிடப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு உதவி புரியும் நோக்கில் தமது மன்றம் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனமான ஜைகா நிறுவனத்திடமிருந்து இருபது பில்லியன் டாலர்களை எதிர்பார்த்ததாக ஷாலிகா பரேரா ராய்டர்ஸ் செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளார். பிரியங்கர ஜெயதேவ மூலம் அறிமுகம் செய்து கொண்ட ஜப்பான் பிரஜை ஒருவர் மூலம் இந்த பணம் கிடைக்கவிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொடுக்கல் வாங்கலில் தான் தவறு இழைக்கவில்லை என்றும் ஷாலிகா பரேரா குறிப்பிட்டுள்ளார். எனினும் இடைத்தரகர் அல்லது ஷாலிகா பரேரா மன்றத்துடன் தமது நிறுவனத்துக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என ஜைகா நிறுவனம் ராய்டர்ஸ் செய்தி சேவைக்கு குறிப்பிட்டுள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை முன்னெடுப்பதாக பங்களாதேஷ் போலீசார் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளின் போது இதனுடன் எட்டு இலங்கையர்களும் பன்னிரண்டு பிலிப்பீன்ஸ் நாட்டு பிரஜைகளும் தொடர்பு பட்டுள்ளதாக பங்களாதேஷ் அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி சேவைக்கு குறிப்பிட்டுள்ளார்.
And as for the Bangladesh situation, as you know,
Bangladesh சம்பவம் தொடர்பில் ஆராயும் போது நாம் இது குறித்து செயற்படாமையினால் உலக நாடுகளிலிருந்து அதற்கு வித அழுத்தமும் விடுக்கப்படவில்லை. இலங்கை மத்திய வங்கியினதும் ஏனைய வணிக வங்கிகளினதும் செயற்பாடுகளின் பாதுகாப்பு தொடர்பில் நாம் தற்போது அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். நிதி சபையின் அதிகாரிகளும் எனது அமைச்சின் செயலாளரும் இது குறித்து கலந்துரையாடியுள்ளார். அதன் பின்னர் விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது.